வானவர்களின் கோமான் ஜிப்ரயீல் என்னிடத்திலிருந்து அதை கொண்டு வருகிறார். ஜிப்ரயீல் 5 தகுதி உடையவர் என்றான் அல்லாஹ். அந்த குர்ஆனை கொண்டு வர்றதால ஜிப்ரயீலுடைய தகுதி அல்லாஹ் விளக்குறான். அவர்களுக்குரிய சிறப்பு அம்சங்களை இன்னஹு அல்லாஹ் குர்ஆன்ல துவக்குவான். இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது? லகவுலு ரசூலின் கரீம், சங்கையும் அருளும் நிறைந்த ஜிப்ரயீல் என்னிடத்திலிருந்து அதை கொண்டு வருகிறார். முதல் தகுதி, அவர் சங்கையாளர். இந்த குர்ஆனை இங்கிருந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கொண்டு செல்கிற ஜிப்ரயீல் சங்கையான மலக். இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம் ஸீ குவத்தின். இரண்டாவது சொல்றான், ஜிப்ரயீல் கொண்டு வந்தாங்க. யாரு தெரியுமா? ஜிப்ரயீல் மகத்தான சக்தி உடையவர்கள் என்கிறான் அல்லாஹ். ஒரு ஊரை அல்லாஹ் அழிக்க சொன்னான். அந்த ஊரை எப்படி அழிக்கணும்னு கேட்கிறாங்க. புரட்டி போட்டுருங்கிறான். அப்படியே ஊரை கையில தூக்குறாங்க. ஒரு நாட்டை கையில தூக்கி புரட்டுனாங்க. குர்ஆன் சொல்லும், லூத் நபியின் சமூகத்தின் அந்த மக்கள் வாழ்ந்த ஊரை ஜிப்ரயீல் தூக்கி புரட்டுனாங்க. வஜஅல்னா ஆலியஹா சாஃபிலஹா, அதன் மேல் பாகத்தை தூக்கி அப்படி கீழே போடுறாங்க. கீழே பகுதி மேல வருது, மேல பகுதி கீழே போகுது. மொத்த மக்களும் அழிக்கப்படுறாங்க. இதுக்கு அல்லாஹ் பெரிய வேலை செய்யல, ஜிப்ரயீல் அனுப்புனானா, தூக்கி எடுங்கன்னா தூக்குனாங்க, தூக்கி புரட்டி போட்டாங்க. அல்லாஹ் இங்கே சொல்வான், ஸீ குவ்வா, மிகப்பெரிய சக்தியுடையவர் ஜிப்ரயீல். திருக்குர்ஆனை கொண்டு வர வேண்டும் என்றால் பலமான சக்தியுடையவர் வேணும். என் ஜிப்ரயீல் சக்தி உடையவர். இரண்டாவது. மூணாவது சொல்றான், இந்ததில் அரிசி மக்கீன், அல்லாஹ்வினுடைய அரிசுடைய ரப்பிடத்தில் அவர்கள் யார் தெரியுமா? மக்கீன், மகத்தான அந்தஸ்துக்குரியவர்கள். அல்லாஹ்வின் பார்வையில் மகத்தான அந்தஸ்து இருக்கிறது ஜிப்ரயீலுக்கு. அல்லாஹ்வின் வேத வார்த்தைகளை கொண்டு வருகிற ஜிப்ரயீல் அந்த அவர்களுக்குரிய அந்தஸ்துகளை மனிதன் தீர்மானிக்க முடியாது. அல்லாஹ் சொல்லும் போது அரிஷ், நான் யார்? அரிசுடையவன், மக்கீன், என்னிடத்தில் அவர்களுக்கு ரொம்ப அந்தஸ்து வச்சிருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மக்களால் மதிக்கப்படுகிற பல பேர் அல்லாஹ்வின் பார்வையில் மதிக்கப்பட மாட்டார்கள். மக்களால் மதிக்கப்படுகிற பல பேர் அல்லாஹ்வின் பார்வையில் மதிப்பு பெறுவதில்லை. அல்லாஹ்வின் பார்வையில் மதிப்பு பெறாதவர்கள் துன்யா மறும ரெண்டையும் வீணாக்கிடுவான்.
அல்லாஹ் நம்ம பாதுகாக்கணும். வானவர்களின் கோமான் ஜிப்ரயீலை குறித்து அல்லாஹ் சொன்னான், அவர்கள் யார்? மக்கீன், அல்லாஹ்வின் மகத்தான இடத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து உடையவர்கள். எல்லாரும் இதயத்துல பதிச்சுக்கிறோம். திருக்குர்ஆன் ஷரீஃபை சுமந்து சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு சேர்க்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்ட ஜிப்ரயீல் 5 தகுதி உடையவர் என்று அல்லாஹ் சொல்வான். அவர் சங்கையான தூதர் என்கிறான் முதலில். இரண்டாவது ஆற்றல் மிக்க சக்தி உடையவர் என்கிறார். மூணாவது அல்லாஹ்வின் பார்வையில் மகத்தான அந்தஸ்து உடையவர்கள் என்கிறார். முத்தாயின், நாலாவது சொன்ன அல்லாஹ் முத்தாயின், லட்சோப லட்சம் மலக்குகள் வானில் இருக்கிறார்கள். அத்தனை மலக்குகளால் பின்பற்றப்படும் தலைவர் என்றான் அல்லாஹ். முத்தா, லட்சோப லட்ச மலக்குகள் ஜிப்ரயீலை பின்பற்றுவார்கள். மலக்குமார்களுக்கு ஒரு சட்டம், ஜிப்ரயீல் தான் பிறப்பிக்க வேண்டும். மலக்குமார்களை உலகத்தின் சேவைகளுக்கு அனுப்பும் பொறுப்பை ஜிப்ரயீலே கட்டளையிட வேண்டும். அதனால்தான் மலக்குகளுக்கு தலைவர் முத்தா இந்த வார்த்தையால் அல்லாஹ் அவர்களை வர்ணிக்கிறார். லட்சோப லட்ச மலக்குகளை வழிநடத்தும் தகுதி கொடுத்திருக்கிறோம் அவர்களுக்கு. முத்தாயின் சம்ம அமீன் கடைசியா சொன்னார், கடுகளவும் சந்தேகத்தை கொண்டு வர முடியாத நம்பிக்கையின் நட்சத்திரம் ஜிப்ரயீல் என்றார் அல்லாஹ். நம்பிக்கை நட்சத்திரம். குர்ஆனை கொண்டு வரும்போது அதுல டவுட் வரக்கூடாது, சந்தேகம் வந்துடக்கூடாது. கொண்டு வந்தவர் யார் என்று, அவர் நம்பிக்கையாளர் என்று அல்லாஹ்வே பறைசாற்றினார். 5 வகையான ஆற்றல் மிக்க சிபத்துக்களை கொண்டு இந்த வேதம் ரசூலிடத்தில் வந்தது. இதை கொண்டு வந்த ஜிப்ரயீல் எப்படிப்பட்டவர்? சனது அல்லாஹ் சொல்லும் போது எல்லா தகுதியும் படைத்தவர். குர்ஆன் உலகத்தில்.